வணக்கம் கும்பராசி அன்பர்களே. நண்பர்களை அழகாக பகுத்து வைத்து கொண்டு அவங்கள்ட்ட என்ன சொல்லலாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத கால்குலேஷனில் அழகாக வச்சுருப்பீங்க. தேவைப்பட்ட போது மட்டும் அவங்கள ஆக்சஸ் பண்ணுற அந்த கரெக்டான குவாலிட்டி உங்ககிட்ட உண்டு. சீக்ரெட் அழகாக மெயின்டைன் பண்ணுறதுனால தான் நிறைய பேர் உங்களை வக்கீல் தொழில் அப்படிங்கிறதும் ஜட்ஜ் அப்படிங்கிறதும் இருக்கிறீங்க. தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேர் கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒன்றாவது ரீசன் இதுதான். இந்த வாரத்திலே உங்களுக்கு தாயாரின் ரிலேட்டடான ஆசீர்வாதங்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறதும், சொத்து பரிமாற்றங்களிலே சில வில்லங்கங்கள் வரும், சகோதரர்கிட்டே கொஞ்சம் பிணக்கங்கள் வரும் அப்படிங்கிற இண்டிகேஷன் கிடைக்கிறது. அதனால் கொஞ்சம் இதிலெல்லாம் வாக்குவாதங்கள் வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் தனிமையாக போயிடுங்க அப்படிங்கிற அட்வைஸையும் மனசில் எடுத்துக்கோங்க. எதையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு அடிச்சு போயிடாதீங்க. உறவுக்காரங்களும் வேண்டும், உறவுகளும் இருந்தால்தான் தனிமரம் தோப்பில்லை அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளார போக முடியும். அதனால் அதை கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இல்லத்தரசி இல்லாமல் நீங்கள் வாழ்க்கை இல்லை. அதனால் அவங்க சொல்கிறது கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுக்கிடுங்க. டிசிஷன் உங்ககிட்ட இருக்கட்டும், ஆனால் கேட்கறது உங்களுக்குள்ளே அந்த அக்செப்டன்ஸ் இருக்கட்டும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போ வேணாலும் சிறுதுரும்பும் பல்குத்த உதவும்னு சொல்லுவாங்க. எப்போ வேணாலும் யார்கிட்ட வேணாலும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தெளிந்து விட்டீர்கள் என்றால், ஞானகாரகனான இந்த கேது உங்களை ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுனாலையும், சந்திர பகவானானவர் ஆறாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறதுனாலையும், உங்களை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே வாழ்க்கையிலே வளத்தை கொடுப்பதற்காக இருப்பது அப்படிங்கிறதுனாலையும் இந்த சூட்சமத்தை புரிந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது சுமூகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும், பல விதத்திலும் பொருளாதார சிக்கல்கள்லாம் வரும்போது ஆலோசனைகள் பெற்ற அனுபவஸ்தாளர்கள் உங்கள்கிட்ட வந்து நின்று இதெல்லாம் இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அதை கொஞ்சம் லிசன் பண்ணிங்கன்னா மட்டும் போதும், சக்ஸஸ் ஸ்டோரி உங்களுக்கு உண்டு. நான் அப்படிங்கிற கர்வம் வந்தால் அடியும் உண்டு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. பாத சனி அப்படிங்கிறனாலே கொஞ்சம் சிக்கல்களை கொடுத்து உங்களை பண்ணிவிடுவார் அப்படிங்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஃபினான்ஷியல் ஹேண்டில் பண்ணிங்கன்னா financial discipline makes you rich அப்படிங்கிற அந்த வேர்டை கரெக்டாக புரிஞ்சுக்கலாம். இந்த வாரத்திலே அமாவாசை அன்று நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள், திருமணம் ஆகாதவர்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய தர்மங்கள், ஆதரவற்றோர்களுக்கு செய்யக்கூடிய தர்மங்கள், இதுவும் பறவைகள் விலங்குகளுக்கு செய்யக்கூடிய தர்மங்கள், இதுவுமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தினீங்களா இந்த வாரம் ஒரு நல்ல இனிமையான வாரமாக இருக்கும். வாழ்க வளத்துடன்.